Friends, welcome to my channel. இன்று 5/3/2024 வெள்ளிக்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். அதனால் நாள் முழுவதுமே மிகவும் மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். பல நாள் கஷ்டம் இன்று விலகும் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் நீங்கள் எழுந்திருக்கும் போதே பல விஷயங்களை முடிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தீர்கள். அதற்கேற்ப பல ஏற்பாடுகளும் செய்வீர்கள். ஆனால் மதியத்திற்கு பிறகு சில தடைகளால் அவை நடத்த முடியாமல் போவதால் சற்று மன வருத்தம் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இருப்பினும் தெய்வ வழிபாடு செய்வதால் ஓரளவு பிரச்சனைகளை குறைக்கலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று பல போராட்டம் நடத்தி நாள் இறுதியில் உங்கள் காரியத்தை முடித்துக் கொள்வீர்கள். உங்கள் வேலைகள் யாவும் மிக எளிதாக முடியாது. பல தடைகளும் ஏற்பட்டு நாள் இறுதியில் உங்கள் வேலையை நல்லபடியாக முடிப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று உங்கள் தனி திறமை மற்றவர்களுக்கு தெரிய வருவதோடு உங்கள் பொருளாதாரத்திலும் இன்று ஒரு நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடப்பதால் ஒரு மன தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாள் என்று சொல்லிவிடலாம். கடந்த சில நாட்களாக ஒரு குறை இருந்து கொண்டே இருந்தது. அந்த மனக்குறை இன்று தீரும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நாள் முழுவதுமே உங்கள் உழைப்பு மற்றவர்களுக்காகவே இருக்கும். உங்களுக்காக அல்லாமல் மற்றவர்களின் நலன் கருதி உழைப்பதால் உங்களுக்கு எந்த ஆதாயம் இல்லாவிட்டாலும் ஒரு மன நிறைவு கிடைக்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. துலாம் ராசி. நண்பர்களே, நீங்கள் எப்பொழுதும் போகும் வழியில் சென்றிருந்தால் இந்த அளவு லாபம் அடைந்திருக்க முடியாது. சற்று மாற்று வழியில் சென்று மாபெரும் லாபத்தை அடைவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். விருச்சிக ராசிகளே, இன்று சமுதாயத்தில் மிகப்பெரிய மதிக்கும் மனிதராக போற்றப்படுவீர்கள். காரணம், உங்கள் செயல்பாடுகள் யாவும் மற்றவர்கள் மதிக்கத்தக்கதாக இருக்கும். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று மிகவும் மகிழ்ச்சிகரமான நாள் என்று சொல்லிவிடலாம். நீங்கள் எந்த வேலையை தொட்டாலும் அது நல்லபடியாக வெற்றி அடையும் நாள். மேலும் பணவரமும் தாராளமாக இருக்கும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி.
மகர ராசி நண்பர்களே, இன்று உங்கள் பல நாள் கனவு நினைவாகும் என்று சொல்லிவிடலாம். பல நாளாக ஒரு பொருளை வாங்கவோ ஒரு வேலையை முடிக்கவோ நினைத்திருந்தீர்கள். பல தடைகள் வந்து கொண்டே இருந்தது. இன்று நல்லபடியாக முடிவுக்கு வரும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று குடும்ப சூழ்நிலையில் இருந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருவதோடு சிறு தூர பயணம் ஒன்றும் செய்யும் சந்தர்ப்பமும் ஏற்படும். பயணத்தால் பெருத்த ஆதாயம் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் உங்களுக்கு ஏற்றத்தையும் வளர்ச்சியும் தருவதாக இருக்கும். மேலும் பெருத்த பொருளாதார வரவும் ஏற்படும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.